வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கார்ட்டூன் பாமகவின் அரசியல் யுத்தம், முடிவுக்கு வராத அரசியல் யுத்தம். எவ்வளோ போர்கள் வந்து முடிவுக்கு வந்துடுச்சு, ஆனால் இன்னும் தந்தை மகன் போர் முடிவுக்கு வரல. நம்ம அதை பெரிய அளவில் விமர்சிக்கவே கூடாது, தந்தை மகன் மரத்த வருத்தங்கள் அதை பற்றி பெரிய அளவில் பேசக்கூடாது அப்படிங்கிறது கடந்து போனாலும் கூட அந்த யுத்தம் முடிவுக்கு வர்ற மாதிரி இல்லை. தேர்தல் நெருங்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குது. இன்னும் வந்து தந்தை மகன் யுத்தம் வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து அவங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு இடையில் வந்து மிக மோசமான பின்விளைவுகளை உண்டு பண்ணக்கூடும். இது சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி எதிரொலிக்கும், அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வந்தால் இன்னும் மோசமாக எதிரொலிக்கும். இப்போ தேர்தல் நெருக்கத்தில் இந்த மாதிரியான யுத்தம் நடக்கிறத இன்றைய அரசியல் கார்ட்டூனில் நம்ம பார்க்கலாம் வாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வேலைகள் அவ்வளோ கண்ணு முன்னாடி நாள் நெருங்கிடுச்சு. இப்போ வந்து அவர்கள் வந்து உட்கட்சி மோதலில் தந்தை மகன் அணி அணியாக பிரிஞ்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் பூதம் வந்து முன்னாடி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த கார்ட்டூனில் நம்ம சொல்கிறோம். நன்றி, மீண்டும் ஒரு கார்ட்டூனில் சந்திப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்ன.
இப்போ விஜய் பேசின அந்த பேச்சு சுங்காச்சத்தில் மீட் பண்ணதில் பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டாத பாப்பா அப்படின்னு நிறைய சினிமா டைலாகுங்க பாட்டுங்களை இது மேற்கோள் காட்டி நிறைய டைலாகுங்க பேசினார்.
ஆமாம்,
அவருடைய எதிர்ப்பு நிலையை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரெண்டு விஷயம். கரூர் மரண அந்த துயரம் இருக்குல்ல, கொடூரம், துயரம் சொல்லலாம், கொடூரம் சொல்லலாம், அது என்னென்ன வார்த்தைகளை சொல்கிறதுன்னு தெரில. அவ்வளோ ஒரு துயரமான ஒரு நிகழ்வு, கொடூரமான நிகழ்வு. அந்த நிகழ்வுலேருந்து பின்னாடி அதுக்கு பின்னாடி ஒரு பொது நிகழ்வில் விஜய் வந்து கலந்துக்கிறார்.
ஆமாம்,
இதே ஒரு பெரிய இதுதான். அந்த இதை கடந்து இப்போ அவர் இடத்துல நம்ம இருந்தோம்னா வெளியே வர முடியாது சரியா? ஆனால் வந்து அவர் வர்றாரு அப்படின்னா அந்த துயரத்தை, ஏன்னா அது கடக்க முடியாத ஒரு துயரம். நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம், நம்ம நிகழ்ச்சியில்
அவருடைய வ அரசியல் வரலாற்றில் அது ஒரு பெரும் கரும் புள்ளி தான் அவருக்கு.
அது பெரும் கரும்புள்ளி தான். அது அவர் அறிந்தோ அறியாமல் அதில் குழந்தைங்க உட்பட பல பேர் இறந்துருக்காங்க. அதை எப்படி என்ன வார்த்தையில் அந்த மக்கள்கிட்ட இன்றைக்கி நீங்கள் இருபது லட்சம் கொடுத்து அதை வந்து அவர்கள் மனநிலையை இது பண்ணியிருக்கலாம் இல்லையே. அந்த பறிபோன உயிர்களுக்கு வந்து விலை கிடையாது. அதை இது பண்ணவே முடியாது, அது மீண்டு வரவே முடியாது. அது அவ்வளோ மனதை வந்து பாரமாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதில் இருந்து விஜய் மீண்டு வர்றாருன்னு வைங்களேன், வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்காரு. தேர்தல் அரசியலில் நிற்கும்போது பல வகையான இந்த மாதிரியான சிக்கல்கள் வரும், எல்லாத்தையும் எதிர்த்து நிற்க. நான்லாம் அப்படின்னா நினச்சேன், அவ்வளோதான் விஜய் சோழி முடிஞ்சு, இதோட முடிஞ்சு போச்சு, இதை மீண்டு, ஏன்னா சம்பவம் அப்படியான சம்பவம், இதை விட்டு எப்படி வெளியே வந்து விஜய் மீண்டு அரசியல் பண்ண போகிறார் அப்படின்னு நான் நினச்சேன். அதை நேற்றைய நிகழ்வு பார்த்தா அவர் வந்து அதை கடந்து வந்துட்டார்.
ம்
கடந்து வந்து சம்பவங்களை செய்கிறாப்புல.
ம்
அதுவும் வந்து ஏதோ ஒரு சொல்லுவாங்கள்ல, அவன் பொருள் எடுத்து அவனே போடுங்கிற போடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி விஜயோடைய அந்த நேற்றைய உரையில் வந்து திமுகவை போட்டு பொழந்திருக்காப்புல.
அவனே போடுறது. ம்
நிறைய சிறப்பான ஒரு பேச்சாக தான் இருந்தது. அது ஒவ்வொரு காலகட்ட ஒவ்வொரு ப படிநிலையாக விஜயோடைய பேச்சுகள் வந்து மேம்பட்டுக்கிட்டு வருது. அது பேச்சு மேம்பட்டு வருது. அதில் அவர் உருட்டி இருக்கிற சில விஷயங்கள் வந்து அது சாத்தியமில்லாதது.
ம்
இப்படி தான் வந்து கருணாநிதி வந்து பல திட்டங்களை அறிவிக்கிறது. நான் இப்போ இப்போ இருக்கிற திராவிட மாடல் அறிவித்தது, அதை செயல்படுத்துறதுக்கு டப்பு இல்லை, பாக்கெட்டில் இல்லை, வடிவேல் மாதிரி இப்படி பாக்கெட்டை விரித்து காட்டிட்டு இல்லைன்னு தான் சொல்லணும்.
ம்
அது என்ன எந்த வகையில் செயல்படுத்துவீங்க? கருணாநிதி ரெண்டு ஏக்கரு இப்போ நிலம் கொடுப்போன்னாரு, எத்தனை பேர் கொடுத்தாரு, எங்கே கொடுத்தாரு?
ம்
முதல்ல முரசொலிக்கான ஒரிஜினல் ப தாய் பத்திரம் என்னன்னே தெரியாது. எங்கே ரெண்டு ஏக்கர் நிலத்தை எங்கே யாராக கேட்டோமா? இல்லையே. இப்படி பல கோ கோமாளித்தனங்கள் இருக்குது. அதை எல்லாம் வந்து என்னென்னா தேர்தல் அரசியலில் இந்த மாதிரி அதிகாரத்தை பிடிப்பதற்காக என்னன்னாலும் அள்ளிவிடு அப்படிங்கிற ஒரு பாலிசியை வந்து விஜய் எடுத்தார் அப்படிங்கிறது தான்.
விஜய் எதுவும் கொடுக்குறேன்னா சொல்லலையே.
அதுதான் அந்த வார்த்தையை நீங்கள் கவனிச்சிங்களா? கரெக்டாக பிடிச்சிட்டீங்க, பாயிண்ட்டை பிடிச்சிட்டீங்க.
ம் ம்
அதாவது இருக்கணும், வீட்டுக்கு ஓ எல்லாருக்கும் ஒரு வீடு இருக்கணும், எல்லார் வீட்லேயும் மோட்டார் சைக்கிள் இருக்கணும், காரும் இருக்கணும் இப்படின்னு ஆ அப்படி அப்படி அந்த வார்த்தைகளில் வந்து நாளைக்கு நீங்கள் கேட்க முடியாது, நான் எங்கேயா கொடுக்குறேன்னு நல்லா படிச்சுப்பாரு அப்படின்னா வந்து இருக்கணும்னு தான் ஏன் சொன்னேன்.
வீடு இருக்கணும், இருக்கணும், செய்யணும்,
இருக்கணும், இருக்கும், இருக்கலாம், இருக்க போகலாம், என்னன்னாலும் நடக்கலாம். இப்போ இருக்கணும்னு சொன்னேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆமாம் கொடுக்கணும்னு சொல்லலையே.
நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லலை,
தமிழ்நாட்டு குடிமகன் ஒவ்வொருத்தர் மீதும் திராவிட மாடலும் அதுக்கு முன்னாடி இருந்த அண்ணா திராவிட மாடலும் எல்லாம் வந்து ஏற்றி வச்ச கடன்கள் வந்து ஏகப்பட்ட தொகை. அவன் வந்து நீங்கள் விரும்ப நான் எங்கடா வாங்கினேன் கடனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்காக அவங்க வாங்கி வச்சுருக்காங்க. இனிமேல் வந்து நடக்க போகிற நல்லது கெட்டது எதுலையுமே
அந்த காசை கையில் கொடுத்துருந்தா கூட நான் மேம்பட்டிருப்பேன்.
அப்படி வந்து வாங்கி வச்சுருக்காங்க. அந்த லட்சணத்தில் தான் இப்போ இருக்கிற மாடல் ஆட்சி. இப்போ இருக்க மாடல் ஆட்சியே வந்து சாராய கடையை தான் நம்பியிருக்கு. டாஸ்மாக் சாராய கடையை நம்பி தான் வந்து இவர்களுடைய ஆட்சியே போயிட்டுருக்கு. இதில் டார்கெட் வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. இவர் விஜய் வந்து எங்கேருந்து கொடுப்பாரு? வீட்டுக்கு வீடு, ஒவ்வொருத்தருக்கும் வீடு, அது என்ன மாதிரி வீடு? ஏற்கனவே வந்து அரசுகள் வந்து வீடுகள் கொடுக்க, வீடு இல்லாதவர்களுக்கு கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் இவர் எந்த வகையில் அதை வந்து சிறப்பாக செய்ய போகிறாரு? அடுத்ததாக வந்து வீட்டுக்கு வீடு மோட்டர் சைக்கிள் எங்கடி, எங்கே டப்பு, எங்கே எங்கேருந்து?
ஆனால் கார் தான் லட்சியம்.
ஆ கார் தான் லட்சியம். எல்லாத்தையும் மேலே இருக்கவனே கொடுப்பான், அப்போ கீழே இருக்கவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு கவுண்டமணி கேட்குற மாதிரி எதுவும் கிடையாது. எளிய மனிதர்களை ஏமாத்துறதுக்காக வந்து வார்த்தைகளை அள்ளி விடு அப்படின்னு சொல்கிறது. அதில் சில விஷயங்கள் ரசித்தேன். சில இந்த மாதிரியான நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விஷயங்கள் செய்கிறது, வாக்குறுதி கொடுக்கறது, வா காசா பணமாக அள்ளி விடுறா அப்படிங்கிற மாதிரி திமுக எப்படி செய்யும்ல, அந்த விஷயத்த வந்து விஜயும் அள்ளி விட்டுருக்காரு.
இதான் சொல்கிறார்ல, நாங்கள் செய்கிறதா நாங்கள் செய்வோம் வந்து செய்வோம் கொடுப்போம் அப்படின்னு.
ஆ அதை தான் சார் ஆட்சி எல்லாரும் சேர்ந்து இந்த மலையை தூக்கி என் மேலே எடுத்து வைங்க, நான் தூக்கி பிடிச்சிக்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இது. இப்படி வாக்குறுதிகள் கொடுக்கப்படுற வாக்குறுதிகள் பெரும்பாலானவை சாத்தியமில்லாத வாக்குறுதிகளை ஏன் கொடுக்குறாங்கன்னா, எப்படியாவது ஆட்சியில் போய் உட்கார்ந்துடணும். தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. கல்குவாரிகளுக்கு எதிராக போராடுபவர்கள், மணல் கொள்ளைகளுக்கு எதிராக போராடுபவர்கள், இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக போராடுபவர்கள்லாம் வந்து மர்மமாக கொல்லப்படுகிறார். எதுக்கும் இது இல்லை. இப்படியான சிக்கல்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. இதில் விஜய் சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா விஜயோடைய ரசிகர்களை நம்ம தற்குறி அப்படின்னு பொதுவாக வந்து பேசுகிறான்.
எங்களை தற்குறின்னு சொல்கிறீங்க அப்படின்னு.
ஏன்னா அவனுக்கு அரசியல் தெரில, ஆரம்ப நிலை ஒரு பதினேழு பதினஞ்சு பதினாறு வயசு இந்த இதில் டீனேஜ் வயதில் இருக்கான், அதை கடந்து இருக்கான். அதுக்கப்புறம் இருந்தாலும் அவனுக்கு ஒரு வாசிப்பு பழக்கம் இல்லை கிடையாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் tvk vijay vijay மோகன்ஜி தான். வேறு கொள்கை என்ன, என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது இல்லாதனால பொதுவாக அரசியல் வட்டாரத்தில் எல்லாருமே விஜய் ரசிகர்களை தற்கூரிகள், அணில்கள் அப்படின்னு விமர்சனம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அது என்ன இருந்தாலும் அது நம்ம பிள்ளைங்க தானே, நம்ம அதுக்கு எது நம்ம பிள்ளைங்கள நம்ம தற்கொலைன்னு சொல்கிறதா அப்படிங்கிற ஒரு மாற்று கோணம் இருந்தது. அது முக்கியமாக வந்து அருள்மொழி அக்கா த திராவிட கழகத்தை சேர்ந்த ஒரு பையன் வந்து கேள்வி கேட்டான்.
அந்த டிபேட் ஷோவில் தான் அதை
அது வந்து நியாயம், ஆமாம், அது வந்து நியாயமாக இருந்துச்சு.
அங்கே உருவானது. இதை பற்றின ஒரு விவாதம்.
எங்களை தற்கொலைன்னு சொல்கிறீங்க, எங்களை வந்து சரியாக வழி நடத்துறதுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கேள்வி கேட்டால் அது வந்து எல்லாரையும் ஆட்டம் காண வச்சுச்சு. ஆமாம், நியாயம் தானே, நம்ம பிள்ளைங்க கல்லூரிகளில் வந்து சங்கங்களோ இல்லை இந்த மாதிரியான வந்து அவர்களுக்கு விழிப்புணர்வு உண்டு பண்ணக்கூடிய எந்த செயலுமே செய்யலை அப்படிங்கும்போது அவன் தற்கொலையாக தானே இருப்பான், விஜய்க்கு தானே அது இது பண்ணுவான், இந்த மாதிரி நடிகன் முன்னாடி தானே போவான் அப்படிங்கிற அந்த பையன் கேள்வி எழுப்பினான். அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. தமிழ்நாட்டில் அரசு ப கல்லூரிகள் இருக்குல்ல, ஆர்ட்ஸ் காலேஜுகள், கலைக்கல்லூரிகள், கலைக்கல்லூரிகளுடைய அந்த செல்வாக்கு குறைஞ்சி இன்ஜினியரிங் கல்லூரிகளுடைய எண்ணிக்கை பெருகுது இல்லை. இதுக்கு பின்னாடியே ஒரு ரெண்டு வர்க்க அரசியல் இருக்குது.
என்ன ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கும் இன்ஜினியரிங்க்கும் என்ன பெரிய,
ஆர்ட்ஸ் கா ஆ அதான் அதான் இப்போ ஆர்ட்ஸ் காலேஜில் பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் ஆர்ட்ஸ் கல்லூரிகள், ஃபஸ்ட்டு நம்ம பச்சையப்பாஸ் கல்லூரி, இந்த நந்தன கல்லூரி, இந்த கல்லூரிகள்லாம் இப்போ ஒரு காலத்தில் பெயர் பெற்று விளங்கியது. நான் அதுகளுக்கான போராட்ட களங்கள், மாணவர்களுக்காக இந்தி திணிப்புக்கு எதிராக மாணவர்கள் களத்தில் இறங்குவாங்க. ஒரு ஏன் வந்து சொன்னாங்க மாணவர்கள் போராட்டம் அப்படின்னா நடுங்கினாங்க. ஏன் நடுங்கினாங்க? அது வந்து ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியாக மாறிச்சு. அதனால தான் வந்து மாணவர்களை பயன்படுத்தி அவர்களுடைய போராட்டங்களை பயன்படுத்தி அதிகாரத்துக்கு வந்த திமுக செஞ்ச மொத வேலை மாணவர்களை சோழி முடிச்சதுதான். மாணவர்கள் போராட்டத்துக்கு வராத, அரசியலுக்கு வராத. ஏன்னா தெரியும்ல அவனுடைய போராட்டத்தோட வீரியம் என்னன்னு, அவனுடைய போராட்டத்தை ஆ வந்து உட்கார்ந்தவன் தெரியும்ல.
நம்ம தான் அதிகாரத்தில் இருக்கமே இப்போ.
அப்போ அவன் இன்னொரு ஒரு போராட்டத்தை செஞ்சான்னா நம்ம வீழ்ச்சி அடைவோம், இன்னொருத்த அதிகாரத்துக்கு வருவான்னு தெரியும். அப்போ மொதல் வேலையை அவர்கள் வந்த உடனே அதிகாரத்தில் அரசியலில் தலையிடாத அப்படின்னு மாணவர்கள் ஓரம் கட்டினாங்க.
இல்லை, இந்த நுணுக்கமான அரசியலை திமுக மட்டும் தான் பண்ணுமா, அதிமுகலாம் பண்ணாதா?
அங்கே வந்து அது இரு ஏற்கனவே ஒரு நடிகர் கூட்டம் தானே, அதை விஜய் சொல்கிறாருல்ல, அது ஒரு நடிகர் கூட்டம், கூத்தாடி கட்சி அப்படின்னு சொல்கிறாருல்ல. அதை மாதிரி அங்கே வந்து ஐடியாலஜிக்கலாக இல்லாத ஒரு அமைப்பு, தனிநபர்களை முன்னிறுத்தக்கூடிய அமைப்பு கடைசியில் இப்படி தான் போய் நிற்கும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி தான். ஒரு இருபது ஆண்டுகள் அவர் இறந்து போகலாம், காணாமல் போகலாம், அல்லது அவர் ஏதோ தவறு செஞ்சு இதை ஒதுக்கப்படலாம். ஆனால் அந்த கட்சி நிற்கணும்னா அந்த கட்சியோடைய கொள்கை தான் வந்து பேசப்படணும். அப்படி தனிநபர்களை முன்னிறுத்தி படுத்துகிற எல்லா கட்சிகளும் ஒரு கட்டத்தில் வந்து சோர்வடைஞ்சு இதாகப்படும். அப்படி விஜய் அவர்களை இந்த எதுக்கு சொல்ல வந்தோம்னா, விஜய் அவர்கள் வந்து இந்த தற்கொலைங்கிற ஆயுதத்தையே எடுத்து திரும்ப அவர்களை போ சொன்னவர்கள் மீது போடுறார். பெருவாரியாக திமுகவினர் வந்து அந்த ஆயுதத்தை போடுறாங்க. இந்த இடத்துல நான் ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதே மாதிரி தான் விஜயை வந்து எனக்கு ஒரு செகண்ட் அதை கேட்ட உடனே விஜய் ஒரு செகண்டு மோடி மாதிரி பார்க்கற மனநிலை வந்து, என்னடா இது, இதை யாரோ ஒருத்தரை ஞாபகப்படுத்துதே அப்படின்ட்டு பார்த்தா விஜய் எடுத்த இதே ஆயுத ஸ்டைலை தான் வந்து நம்ம இன்றைய தகர்க்க முடியாத தன்னிகர் தானே தலைவன் மோடி பதினைந்து ஆண்டுகளாக வந்து காங்க வேற யாரும் கிடையாது, ஒன் மேன் ஷோவாக வந்து ஆட்சியில் அது வாக்குப்பதிவு இயந்திரம், பல காரணங்கள், பல மேஜிக்குகள்லாம் இருக்குன்னு வைங்களேன்.
ம்
அப்படி இருக்கிற மோடி அவர்கள் வந்து இதே மாதிரி ஒரு ஆயுதத்தை யூஸ் பண்ணார். அது அது வந்து congress செய்த மிகப்பெரிய பிழை. congress வந்து மோடிங்கிற ஒரு மனிதரை பிரதமர் ஆக்குனதில் congress ஓடைய பங்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அதில் வந்து congress கட்சியை சேர்ந்த Manisankar ஐயர்.
ம்.
தேர்தல் வந்து உச்சமாக அப்படி பிரச்சாரங்கள் நெருப்பாக பறந்துக்கிட்டு இருக்கும்போது manisankar ஐயர் ஒரு வார்த்தையை விடுறார். டீ விற்றுக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு ஒரு வார்த்தை முடிஞ்சு போச்சுங்க. இதை நீங்கள் வந்து சாதாரண ஒருத்தன்னா, ச்சே நம்ம டீ விற்றுக்கிட்டு இருந்தோம், நம்மளை வந்து நோஸ் நோஸ் கட் பண்ணிட்டான் அப்படின்னு நினச்சிருப்பான்.
அதை கஷ்டப்பட்டிருப்பாங்க,
அந்த இடத்துல தான் மோடி ஏன் இப்படி வந்தார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மோடி சொன்னார், எஸ் ஆமாம், நான் டீ விற்கிறவர்களுடைய பிரதிநிதி, ஆமாம் நான் இந்த தேசத்தின்ல வந்து ஏழைகளுடைய பிரதிநிதி, நான் டீ வித்தேன், டீ வித்தவன் ஒருத்தன் பிரதமர் ஆக ஆசைப்படக்கூடாதான், நான் போடு குத்து குத்திட்டாங்க.
அதே ஏற்றுக்கினாரு. சென்டிமெண்டலாக இருக்குல்ல அது எனக்கு.
சென்டிம சென்டிமெண்ட் வார்த்தைங்க. என்ன இருந்தாலும் நம்ம ஆளுங்க, இந்த தேசத்தில் பெருவாரியானவர்கள் வர்க்க நிலையில கீழே இருக்கிறவங்க, அவர்களுடைய பிரதிநிதியாக நான் ஒருத்தன் இருக்கேன் அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. குத்து குத்துன்னு குத்திட்டாங்க. congress ஏற்கனவே congress மேலே வெறுப்பு, ஊழல் கட்சி. அதுக்கப்புறம் டெல்லியில் வந்து அண்ணா ஹசாரேங்கிற மாதிரியான கோமாளி குத்துகளில் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரியான ஆளுகள்லாம் பண்ண டிராமாக்கள் எல்லாம் சேர்ந்து congress மேலே ஊழல் ப பிரச்சாரம் செஞ்சு உச்சக்கட்ட வெறுப்பில் மக்கள் இருந்தாங்க. அதோட சேர்ந்து தமிழர்கள்ட்ட இனப்படுகொலை கட்சி அப்படிங்கிறதுனால தமிழர்கள் வெறுப்பில் இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து போட்டு யாரும் bjp விரும்பலை. ஆனால் congress மீதான வெறுப்பில் bjp வந்தது. அதற்கு வந்து congress காரங்க கொடுத்த அந்த கடைசி நேர வெப்பன், டீ வித்தவங்களாம் பிரதமராக ஆசைப்படானுங்கிற வார்த்தை முடிஞ்சு போச்சு. இதில் எனக்கு என்னமோ தெரில, மோடிக்கும் manisankar ஐயருக்கும் இது ரகசிய டீலிங் இருந்துச்சான்னு தெரில. இந்த வார்த்தையை நீ போடியா நான் பயன்படுத்திக்கிட்டேன்ட்டு அதை யூஸ் பண்ணார் வந்துட்டாப்புல. இந்த ஏன் இந்த இடத்துல சொல்கிறோம்னா, எப்படி வந்து டீ வித்தவன்லாம் பிரதமராகணும்னு ஆசைப்படானுங்கிற அந்த வார்த்தை வந்து மோடி தனக்கான ஆயுதமாக மாற்றினார். அதே மாதிரி விஜய் வந்து தற்குறிங்கிற வார்த்தையை வந்து தங்களுடைய ஆயுதத்தை மா மாத்துறார் திமுகவுக்கு எதிராக. விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் அரசியல் ரீதியாக த பண்பு தெளிவற்றவர்கள், இன்னும் சிறுபிள்ளைத்தனமாக இருக்காங்க, ரசிக மனநிலையில் இருக்கிறாங்க. அதனால் அவர்களை தற்குறி அப்படின்னு அந்த படிக்காத தற்குறியோட ஒப்பிட்டு சொன்ன வார்த்தை அது. அதை வந்து விஜய் தனக்கான ஆயுதமாக இந்த காஞ்சிபுரம் நிகழ்வில் பயன்படுத்தி காஞ்சிபுரம் அண்ணா எல்லாத்தையும் சேர்த்து இழுத்துக்கிட்டாப்புல. இப்போ வந்து எம்ஜிஆர் கையில் எடுக்காரு, கூடவே திமுகவின் முகமாக இருக்கிற அண்ணாவையும் எடுத்தார். இப்போ திமுகவுக்கு வாய்ப்பு இல்லை. திமுகவுக்கு கருணாநிதி, உதயநிதி, இன்பநிதி இப்படி தான் போய் ஆகணும். அவர்கள்ட்ட அண்ணாவும் இல்லை, இதுவும் இல்லை, பெரியாரும் இல்லை. அப்போ இப்படி விஜய் வந்து புத்திசாலித்தனமாக அதை காய் நகர்த்துறார். இது வந்து இன்னொரு ஒரு விஷயம் நாம் தமிழர் கட்சியினர் வந்து புரிஞ்சிக்க வேண்டியது. விஜய் வந்து தனக்கான எதிரியாக வந்து திமுகவை கட்டெடு கையில் எடுத்து அரசியல் செய்கிறாங்க. தன்னுடைய எதிரி பலமான எதிரி அப்படிங்கிறது. இதில் நாம் தமிழர்கள் வந்து தேவையில்லாமல் விஜயை வந்து பேசி, விஜய் உங்களை மாதிரியான ஒரு கட்சி, உங்களுக்கு பின்னாடி ஆரம்பிக்கிற ஒரு கட்சி, சீமான் கூட கேட்காரு, என்னை பற்றி ஏன் நான் ஒரு அமைப்பு வச்சிருக்கேன், கட்சி வச்சிருக்கேன், என்னை பற்றி கேட்கலையா, ஏன் விஜய் பற்றி என்கிட்ட கேட்கறது?
ம்
அதே தான் சீமான் அவர்களுக்கு அது பு அவருக்கும் அவருடைய தம்பிமார்களுக்கும் புரிய வேண்டும். விஜயை பற்றி பேசி விஜயை நீங்கள் முதன்மையான எதிரியாக மாற்றாதீர்கள்.
நீங்கள் திமுக அடிங்க, அதிகாரத்தில் இருக்கிற திமுக அடிங்க, நாம் தமிழர் வளரும். விஜய் அடித்தா விஜய்க்கும் நாம் தமிழருக்குமான இதாக மாறுது. அது அது அவசியம். விஜய்க்கு முக்கியத்துவம் கூடுது. நீங்கள் விரும்பிய விரும்பாமல ஏன் விஜய்க்கு முக்கியத்துவத்தை கொடுக்குறீங்க?
ம்.
விஜய் எங்களுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க, எங்களுக்கு டார்கெட்டு திமுகங்க, அதிகாரத்தில் இருக்கிற திமுக
அப்படி சொன்னீங்கன்னா விஜயும் சீமான் இரண்டு பேரும் சேர்த்து திமுக எதிர்க்கிறது
அடிக்கிறாங்க அப்படின்னு பேர். அப்போ ரெண்டு பேரில் யார் சிறந்தவர்கள்னு மாறும், அப்படி மாறும்.
அப்படி வரும்.
இப்போ விஜய் வந்து மறந்தும் கூட அவன் என்ன சொல்றான், tvk dmk tvk டிஎம்கேங்க. அப்போ அவனுக்கு கொள்கை எழுதி கொடுக்குறவன் வந்து கரெக்டாக காய் நகர்த்துறான், இங்கே வந்து கோட்டை விடுறீங்களாங்கிற ஒரு வருத்தம் இருக்குது.
ம்.
நம்ம வருத்தத்தில் தான் இதை சொல்கிறோம். நீங்கள் ஏன் வந்து விஜய் வந்து நம்ம விடுங்கன்னு சொல்லலை, விஜய் வந்து எளிதாக வந்து இது அது இது இல்லாத தேவையில்லாமல் போய் விஜய் வந்து ஏன் சீண்டிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை.
ம்.
இதை வந்து தம்பிமார்களுக்கு ஏற்கிறதுக்கு ஏ நம்ம சொல்கிற கோணம் புரிஞ்சுக்கிட்டுறவங்க ஏற்றுக்கிடுவாங்க, இல்லாதவங்க வழக்கம் போல் நம்மளை திட்டிகிட்டு இருப்பாங்கன்னு வைங்களேன்.
ம். ம். ம்.
நமக்கு முதன்மையான எதிரி திராவிடம், திமுக. அதை தானே இது பண்ணணும், அதை நோக்கி பயணிக்கணும். விஜய்கிட்டேருந்து இதை அதுக்காக சொல்ல வந்தேன்.
ம்.
ஆக விஜய் வந்து இந்த விஷயத்தில் அவர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றார். பார்ப்போம்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்மா. நன்றி.
நன்றி.